அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு காலத்துல முஸ்லிம்கள் என்று சொன்னாலே சாதனையாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், சயின்டிஸ்ட், விஞ்ஞானிகள் என்ற நிலைமை. இந்திய முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களுடைய நிலை மிகவும் பின்தங்கியதாக பார்க்கிறோம். எந்த ஆனால் இன்னைக்கு விஞ்ஞானிகளை அதே போல ஆய்வு மனப்பான்மை உள்ள மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்ற தலை என்ற நோக்கத்தில மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதத்தில் உங்களிடம் ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு கண்டுபிடிப்புகள் இருந்தால், இன்னைக்கு சமுதாயத்துல பல கண்டுபிடிப்புகளை வைத்திருக்காங்க மாணவர்கள். ஒரு சில மாணவர்கள் பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கண்டுபிடிப்புகளை நாம மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான ஒரு தளத்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இளம் விஞ்ஞானிகளை உருவாக்குவதற்காக அதற்கான ஒரு போட்டியையும் அறிவித்திருக்கிறோம். அந்த போட்டியின் அடிப்படையில் என்னன்னா, நீங்க மாணவர்களாக இருக்கீங்க, உங்ககிட்ட இந்த சமுதாயத்தில் இருக்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு உங்ககிட்ட ஏதாவது ஒரு தீர்வு இருக்கு என்று சொன்னால், உங்ககிட்ட ப்ராஜெக்டாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஏற்கனவே செய்த ப்ராஜெக்ட்ஸா இருக்கலாம், அந்த ப்ராஜெக்ட்ஸ்க்கு ஃபண்ட் பண்ண முடியாம இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. நான் இந்த பிரச்சனைக்கு உலகம் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், அது பெருசோ சிறுசோ அது பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனைக்கு என்னால் தீர்வு செல்ல முடியும் என்று நீங்க நினைத்தால் அந்த ப்ராஜெக்டை நீங்க சப்மிட் பண்ணலாம். அந்த ப்ராஜெக்ட்க்கு நாங்க ஓனர்ஷிப் எடுக்கவே மாட்டோம், அதற்கு உரிமை நாங்க கொண்டாடவே மாட்டோம். உங்களுக்கு அது சமுதாயத்துக்கு பயனளிக்கும் என்று சொன்னால் அந்த ப்ராஜெக்ட்ஸை நாம அந்த அந்த கண்டுபிடிப்புகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும் உங்களை ஊக்கப்படுத்துவதற்காகவும் இந்த இளம் விஞ்ஞானிகளை உருவாக்குவதற்காகவும் இந்த திட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதே போல திருச்சியில் வைத்து கல்வி எழுச்சி மாநாடு என்ற நிகழ்ச்சியை நாம் அறிவித்திருக்கிறோம்.